ரெடி. இப்போ நாம் பண்ணக்கூடிய வர்ம சிகிச்சை வந்து அதாவது மகாலிங்க விருத்தி வர்ம சிகிச்சை. அதாவது உடலுடைய இயக்க நிலையை அதிகப்படுத்துதல். நம்ம உடலுடைய இயக்கம் அப்படிங்கிறதே நம்ம உடம்புல ஊறக்கூடிய டெஸ்டாஸ்ட்ரோனுக்கு தக்கன தான் இருக்கும். அதாவது ஒருத்தனுக்கு ஆண்மை வீரியமாக இருந்தது அப்படின்னா அவனுடைய சிந்தனை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அவனுடைய சம்பாத்தியம் நல்லா இருக்கும், அவன் குடும்பத்துக்காக எடுத்துக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்கும். அவனுக்கு ஆண்மை பலகீனம் ஆயிடுது அப்படின்னாலே அவனுக்கு சம்பாத்தியமே தோணாது. ஏதோ கடமைக்கு தன் பசிக்கு என்னத்தையாவது தேடணும்னு தான் அவனுக்கு தோணும். அப்போ ஆண்மை உணர்ச்சி அப்படிங்கிறது நம்முடைய மன வலிமைக்கான அஸ்திவாரம். அந்த ஆண்மை உணர்ச்சியை தூண்டக்கூடிய புள்ளிகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆண்மை உணர்ச்சிக்கு முக்கியமான ஆர்கன் எது அப்படின்னா நம்முடைய எண்ணம். அந்த எண்ணம் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா மூளை தான். அப்போ மூளையோட உச்சியில் இருக்கக்கூடிய வர்ம புள்ளி கொண்டைக்கொள்ளி வர்மம். உச்சியில் மூளையை கண்ட்ரோல் பண்ணுறது கொண்டைக்கொள்ளி வர்மம். இதை முதல்ல நல்லா தூண்டிக்கணும். இருக்குங்களா? இதுதான் கொண்டைக்கொள்ளி. அப்புறம் அந்த மூளையிலிருந்து முதுகுத்தண்டுக்கு வரக்கூடிய நரம்புகளை கட்டுப்படுத்துறது எது அப்படின்னா சீரும் கொள்ளி. அதையும் நல்லா தூண்டிக்கணும். அதுக்கு அடுத்து இதிலிருந்து ஒரு 7 விரற்கடைக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு திவளை வர்மம் வரும் இல்லையா? திவளை வர்மம் இந்த பொதுவாகவே நம்ம உடம்புல வயிற்றுல அமைஞ்சு இருக்கக்கூடிய 56 வர்ம புள்ளிகளும் மெயினாக இருக்கிற இடம் பின்னாடி தான் இருந்து நம்ம தூண்ட முடியும். திவளை வர்மத்தை தூண்டுறதோட எஃபெக்ட் இங்கே தான் விழும். நம்மளுடைய செர்விக்கலுக்கு உண்டான அழுத்தம் இந்த இடத்துல தான் கிடைக்கும். அப்போ திவளை வர்மம் அப்படிங்கிறது நம்ம உடலுடைய செர்விக்கல் பாயிண்ட் தான் திவளை வர்மம். முதல்ல அதை நல்லா தூண்டிக்கணும்.
அதுலேருந்து சரியாக 9 விரற்கடைக்கு கீழே இந்த இடத்துல இருக்கக்கூடிய வர்மம் கூம்பு வர்மம். இந்த இடத்துல இருக்கா? இதைத்தான் நம்ம வந்து தோராசிக் புள்ளின்னு சொல்கிறது. அப்புறம் இதுலேருந்து 10 விரற்கடைக்கு கீழே இந்த இடத்துல லம்பா. இதை வர்மத்தில் வந்து என்ன சொல்லுவோம்? உந்தி வர்மம். அப்புறம் அதுலேருந்து 4 விரற்கடைக்கு கீழே இது பிறகு வந்து சாக்ரல். இதான வர்ம புள்ளி பேர் என்ன பேர்? மூத்திர காலம். அதுலேருந்து 4 விரற்கடைக்கு கீழே போயிட்டோம் அப்படின்னா ஸ்பைனல் கார்டோட பாயிண்ட் என்ன பேர்? காக்சில். மூத்திர காலத்திலேருந்து 4 விரற்கடைக்கு கீழே போனால் எந்த வர்மம் வரும்? லிங்க வர்மம். இதுதான் காக்சில் போன். இந்த திவளை வர்மம் இதிலிருந்து 9 விரற்கடைக்கு கீழே இருக்கக்கூடிய கூம்பு வர்மம், அதிலிருந்து 10 விரற்கடைக்கு கீழே இருக்கக்கூடிய உந்தி வர்மம், அதிலிருந்து ஒரு 4 விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மூத்திர காலம், அதிலிருந்து 4 விரற்கடைக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்க வர்மம். இதுதான் ஸ்பைனல் கார்டை முதுமையாக தூண்டக்கூடியது. இதைத்தான் நம்ம வந்து செர்விக்கல், தோராசிக், லம்பா, சாக்ரல், காக்சில் அப்படின்னு நம்ம சொல்கிறது. ஞான மார்க்கத்தில் வந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, துரியம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ நாம் இந்த ஸ்பைனல் கார்டில் உள்ள இந்த 7 வர்மத்தையும் சரியாக தூண்டினாலே போதும், நம்ம உடம்புக்கு எந்த நோயுமே வராது. ஏன் அப்படின்னா கொண்டைக்குள்ளி வர்மம் வந்து மூளையை கண்ட்ரோல் பண்ணும். சீருங்கொல்லி வர்மம் வந்து மூளையிலிருந்து தகவல் அனுப்பக்கூடிய நரம்புகளை கட்டுப்படுத்துறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திவளை வர்மம், இது வந்து இதயத்தை கண்ட்ரோல் பண்ணுறது. அதே இது அடுத்து வரக்கூடிய கூம்பு வர்மம் வந்து நம்மளுடைய நுரையீரலை கண்ட்ரோல் பண்ணுறது.
உந்தி வர்மம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஜீரண மண்டலத்தை கட்டுப்படுத்துறது. மூத்திர காலம் கழிவு மண்டலத்தை கட்டுப்படுத்துறது. லிங்க வர்மம் நம்முடைய டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட குணங்களை கட்டமைக்கிறது. ஸோ இந்த 7 வர்மத்தையும் நம்ம ஒழுங்காக தூண்டி விட்டுட்டாலே போதும், ஒரு உடம்புல எந்த நோய் இருந்தாலும் பரிபூரணமாக சரியாகும். ஏன்னா ஒரு பொருளுடைய பலத்தின் ஒட்டுமொத்த சமநிலை அந்த உடலுடைய எந்த இடத்துல குவியும் சொல்லுங்கப்பா. இப்போ ஒரு கம்பி கிடக்கு, நீளமாக கிடக்கு, அதை தூக்குறோம்னா எங்கேருந்து சக்தி சரியாக கிடைக்கும்? சென்ட்ரு பாயிண்ட்ல இருந்து தான் கிடைக்கும். ஒரு பொருளினுடைய இயக்க ஆற்றல் அதன் மைய புள்ளியில் சமன்படும். ஒரு பொருள் எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் சரி, அதோடைய மைய புள்ளியை பிடிச்சி நீ தூக்குன அப்படின்னா அந்த பக்கம் உள்ள வெயிட்டும் இந்த பக்கம் உள்ள வெயிட்டும் சமன் ஆகிடும். அப்போ சென்டரில் உள்ள விசை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த கட்டில் இருக்குது, இதை தூக்கணும் அப்படின்னா இதை பிடிச்சிக்கிட்டு தூக்கிட்டு நிற்க முடியுமா? வெயிட்டாக இருக்கும், ஒட்டு மொத்தமும் நம்ம மேலே சாயும். அதே இது சென்டரை பிடிச்சி லைட்டாக தூக்குங்க, இங்கே தூக்கும்போது அது வெயிட்டாக இருந்தால் அதை இது பேலன்ஸ் பண்ணும், இது வெயிட்டாக இருந்தால் அது பேலன்ஸ் பண்ணும். அதே மாதிரி தான் நம்ம உடம்பும். நம்ம உடலுடைய ஒட்டுமொத்த ஆற்றலின் இருப்பிடம் உடலுடைய மைய புள்ளினா எது வரும், எந்த வர்மம் வரும் சொல்லுங்க பார்ப்போம். உடல் இதுதான் உடம்பு. இந்த ஆங்கிளில் பாருங்க, இந்த உடம்புடைய மைய பாயிண்ட் எங்கே இருக்கும்? நல்லா யோசிச்சு சொல்லணும். மூலாதாரத்தில் தான் இருக்கும் பாயிண்ட். அப்போ ஒரு உடம்புல என்ன நோய் இருந்தாலும் சரி, நீ முதல்ல மூலாதாரத்தை தூண்டிடணும். தூண்டிட்டாலே இந்த நோய் பூரா பரிபூர்ணமாக சரியாயிடும். மூலாதாரத்தில் தூண்டி அங்கேருந்து ஆற்றலை ஒன்று ஒன்றா கடத்தி கொண்டு வரணும். அதாவது லிங்கவர்மம், அப்புறம் வந்து மூத்திர காலம், உந்தி வர்மம், கூம்பு வர்மம், திவளைக்கால், இப்படி ஒன்று ஒன்றா தூண்டி மேலே கொண்டு வந்தீங்கன்னா எந்த நோய் இருந்தாலும் சரியாயிடும்.